அன்பானவர்களே, அன்பு வணக்கங்கள். ஒரு அன்பர் ஒரு கேள்வி கேட்டிருக்கிறார். குருஜி, இறந்து போன என்னுடைய தாயார் அடிக்கடி என் கனவில் வருகிறார்கள், எதனால் கூற முடியுமா என்று கேட்டிருக்கிறார். இப்படி பல பேர் என்னுடைய தந்தையார் இறந்து விட்டார், அடிக்கடி என் கனவில் வருகிறார். என்னுடைய கணவர் இறந்து விட்டார், அடிக்கடி என் கனவில் வருகிறார். என்னுடைய மனைவி இறந்து விட்டால் அடிக்கடி என் கனவில் வருகிறார். என்னுடைய பிள்ளை இறந்து விட்டது, அதுவும் என் கனவில் வருகிறது. இப்படி பல பேர் பல நாட்களாக இறந்தவர்கள் கனவில் வருவதை பற்றி கேள்வி மேல் கேள்வி கேட்டு வருகிறீர்கள். இறந்தவர்கள் உங்கள் கனவில் வருவது எதனால் தெரியுமா? மூன்று விதமான காரணங்கள் உண்டு. ஒன்று, நீங்கள் ஒருவரை பற்றி அடிக்கடி நினைத்த வண்ணமாகவே இருந்தால், அவர்கள் ஒரு உருவத்தை உங்கள் மனக்கண்ணில் அடிக்கடி பார்த்தவாறு இருந்தால், உங்களுடைய ஆழ் மனதிலே the super conscience mind என்று சொல்லுவார், அந்த ஆழ் மனதிலே அந்த உருவமானது மிக அதிகமாக ஆழமாக பதிவாகி விடுகிறது. எந்த ஒரு உருவத்தை உங்களுடைய மனம் அடிக்கடி நினைக்கிறதோ, நினைத்து பார்க்கிறதோ, அது உங்களுடைய ஆழ்மனதிலே பதிவாகிவிட்டால் சில நாட்களுக்கு அப்பால் அந்த ஆழ்மனத்தில் உங்களுடைய மேல் மனமானது அமைதியாக இருக்கும்போது ஆழ்மனதில் இருக்கின்ற அந்த உருவமானது மேல் நோக்கி வந்து உங்களுடைய கண்ணிற்கு காட்சியாக தெரியும். இந்த மேல் மனம் என்று சொல்லக்கூடிய அது நீங்கள் உறக்கத்தில் இருக்கும்போது அது செயல்படுவது இல்லை. மேல் மனம் செயல்படும் போது ஆழ்மனம் வெளிப்படுவதில்லை, விழிப்பதில்லை. மேல் மனம் செயல்படாத போது ஆழ்மனம் செயலுக்கு வருகிறது. நீங்கள் ஆழ்ந்த தூக்கத்தில் உங்களுடைய மேல் மனமானது என்னவாகிறது என்றால் செயல்படாத போகும்போது உங்களுடைய ஆழ்மனம் விழித்துக் கொள்கிறது. அந்த நேரத்தில் நீங்கள் பதிவு செய்த அந்த உருவங்கள் உங்களுக்கு காட்சியாக தெரிகிறது.
இது மனவியல் உளவியல் தத்துவத்தின் அடிப்படையில் நடக்கின்ற நிகழ்வுகள் ஆகும். இது ஒரு காரணம். இரண்டாவது காரணம், உங்களுடைய தாயோ தந்தையோ கணவனோ மனைவியோ இறந்து போயிருந்தால், அவர்களுடைய ஆன்மா சாந்தி அடையாது இருந்தால், அவர்கள் உங்களிடம் ஏதோ செய்தியை தெரியப்படுத்துவதற்காக, உங்களுக்கு நினைவூட்டுவதற்காக அவர்கள் உங்கள் கனவில் வருவார்கள் என்பது ஆவி உலக ஆராய்ச்சிகளினுடைய வெளிப்பாடு. அப்ப ஏதோ ஒரு செய்தியை உங்களுக்கு தெரியப்படுத்த வருகிறார், உங்களுக்கு நினைவூட்ட வருகிறார். இது இரண்டாவது காரணமாகும். மூன்றாவது காரணம், நீங்கள் அளவுக்கு அதிகமாக இறந்து போனவர்கள் மேல் அன்பும் பாசமும் வைத்திருந்தால், அவர்களும் அன்பும் பாசமும் வைத்திருந்தால் அவர்கள் உங்கள் கனவில் அடிக்கடி வருவார்கள். இந்த மூன்று காரணங்களுக்காக இறந்து போனவர்கள் உங்கள் கனவில் வருவது என்பது இயல்பாக நடைபெறுகின்ற ஒன்று. அப்படி இரண்டாவது காரணமாக அவர்கள் எதையோ சொல்ல வருகிறார்கள், உங்களுக்கு நினைவூட்ட வருகிறார்கள் என்றால் அவர்கள் ஆன்மா சாந்தி அடையவில்லை. அந்த ஆன்மா சாந்தி அடையாத போது அது வேதனையிலும் கவலையிலும் துக்கத்திலையும் இருக்கிறது. அப்போ அந்த ஆன்மா சாந்தி அடைவதற்குண்டான பரிகாரங்களை, சடங்குகளை, செயல்களை, பிரார்த்தனைகளை செய்து என்னுடைய ஆன்மாவை சாந்தி அடைய செய்யுங்கள், என்னுடைய ஆன்மாவை அமைதி பெறச் செய்யுங்கள், இந்த கவலையிலிருந்து வேதனையிலிருந்து என்னை வெளியே விடுவிக்க செய்யுங்கள் என்ற செய்தியை தான் அவர்கள் சொல்ல வருகிறார்கள். அதை நீங்கள் புரிந்து கொள்வதில்லை. ஆக இந்த மூன்று காரணங்களுக்காக தான் மனவியல் உளவியல் காரணமாக கனவில் வருகிறார்கள். இறந்தவர்களும் வருவார்கள். மனவியல் உளவியல் காரணத்தில் இறந்தவர்களும் வருவார்கள். நீங்கள் உயிரோடு வாழும்போது யார் ஒருவருடைய உருவத்தை நீங்கள் ஆழ் மனதில் பதிவு செய்து கொண்டே இருக்கிறீர்களோ அவர்களும் வருவார்கள். இரண்டாவது, ஆன்மா சாந்தி அடையவில்லை என்றால் வருவார்கள். மூன்றாவது, உங்களுடைய அன்பு பாசத்திற்காக அவர்கள் வருவது என்பது மூன்றாவது காரணமாகும். இந்த மூன்று காரணங்களால் தான் இறந்தவர்கள் உங்கள் கனவில் வருகிறார்கள் என்பதை நீங்கள் தெரிந்து கொள்ளுங்கள். தெரிந்து கொண்டீர்களா? சந்தோஷம்.